வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கட்டாயமா நீங்க நல்லா தான் இருக்க போறீங்க. ஏன்னா நீங்க எல்லாரும் எதிர்பார்த்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் குரு பெயர்ச்சி வந்துருச்சுங்க. முக்கியமா பார்த்தாக்கா யாருக்காவது திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், தொழில் வளர்ச்சி அடையணும், திடீர் அதிர்ஷ்டம் வேணும், நல்ல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரியான பாக்கியங்களுக்கு அதிர்ஷ்டங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை வேணும். அப்பேற்பட்ட பார்வை இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசிக்கு இருக்கா அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த குரு பெயர்ச்சி கடந்த காலகட்டத்துல நீங்க பட்ட கஷ்டத்துக்கு மருந்து போடும் விதமாக வந்த பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொதுவாகவே குரு பகவானுடைய பார்வை இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகியவை சுபத்துவப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ குரு பகவான் இருக்கும் இடமும் ஏழு, உங்களுடைய ராசி அவர் ஏழாவது பார்வையாக மனைவி, மக்கள், சுயதொழில், கூட்டாளி, நண்பர்கள் ஸ்தானத்தை பார்க்கறதால இருக்கும் பன்னிரண்டு ராசிகள்ல அதிகப்படியான நன்மைகளை பெறும் நான்கு ராசிகள்ல ஒரு முக்கியமான ராசி இந்த தனுசு ராசிங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கிற முக்கியமான அஞ்சு பிரச்சனை என்ன அப்படின்னாக்கா, நல்ல வேலை நிறைய பேருக்கு இல்ல, அப்படியே வேலை கிடைச்சாலும் நீண்ட நாட்களாக நீடிக்கிறது இல்ல, நம்பர் ஒன்னு. நம்பர் டூ, செய்யற தொழில்ல லாபம் இல்ல, கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அதுல பலன் இல்ல. மூன்று, கணவன் மனைவி இடையே ஏகப்பட்ட பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. நான்கு, திருமணத்துக்காக ரொம்ப வருஷமா வெயிட் பண்றீங்க, திருமணம் நடக்கல. திருமணத்துக்காக பிக்ஸ் பண்ணிருப்பீங்க, அந்த விஷயம் தள்ளி போயிருக்கும், தட்டி போயிருக்கும், பிக்ஸ் பண்ண கல்யாணமே நின்னு போயிருக்கு நிறைய பேருக்கு. ஐந்தாவது, குழந்தை பாக்கியம். திருமணமாகி பல வருடங்கள் ஆன பிறகும் குழந்தை இல்லாத ஒரு முக்கியமான ராசி இந்த தனுசு ராசிங்க. அவர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. இப்படி நான் சொன்ன அஞ்சு பிரச்சனைகளுக்குமே தீர்வு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சிங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. ஏன்னா குரு பகவானுடைய ஸ்தான பலமும் சரி, பார்வை பலமும் சரி பக்கவா இருக்கு. நான் சொன்ன இந்த அஞ்சு பிரச்சனைகளையுமே சரி பண்ணுவதற்கான இடத்துல எல்லாம் குரு பகவான் பாக்குறாரு. அதுவும் பயங்கர ஸ்ட்ராங்கா பாக்குறாரு. இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த எதிரிகள் தொல்லை விலகும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி தைரியமா எதிர்கொள்வீங்க, அதுல வெற்றியும் பெறுவீங்க. நிறைய பேருக்கு பிரிந்த குடும்பம் ஒன்னா சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா பேரும் புகழும் பெருகும் ஒரு காலகட்டமா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். குருவின் அருளாலும் குலதெய்வத்தின் மூதாதையர் முன்னோர்களின் புண்ணியத்தாலும் அந்த கடவுளே உங்க வீட்டுல வந்து பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட காலமாக இருந்து வந்த உடல்நல பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல விலகி உங்களை சுறுசுறுப்படைய வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா மரண பயம் இந்த காலகட்டத்துல நீங்குங்க. என்னதான் ஆனாலும் அதுல இருந்து தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதனால எதை பத்தியுமே பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, நல்ல விஷயத்த செஞ்சுக்கிட்டே வாங்க. வேலை செய்யற இடத்துல ப்ரொமோஷன் இன்கிரிமெண்டா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு பிடிச்ச ப்ராஜெக்ட்டுக்கு டிரான்ஸ்பரா இருக்கட்டும், வெளிநாட்டுக்கு போறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க கிடைக்கல அப்படின்னாலும் இந்த காலகட்டத்துல கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு.
அரசு வேலை கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு வந்து உங்களை திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு லக்கு, ஒரு அதிர்ஷ்டம் உங்க கூடவே இந்த ஒரு வருஷம் டிராவல் பண்ணுங்க. அதே நேரம் உங்களுக்கு ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். தெய்வ தரிசனம், மகான்களின் அருளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கு. அதனால உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சித்தர்களின் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முடி ஒவ்வொரு அடியிலையுமே வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாவே தனுசு ராசிக்காரங்களாம் பாத்தீங்க அப்படின்னா என்னதான் நல்ல விஷயங்கள் நிறைய நடந்தாலுமே இது நிலைக்குமா, எதிர்காலத்துல ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு யோசிக்கிறவங்க அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சனி பகவான் அர்த்தாஷ்டம ஸ்தானத்துல, அதாவது நான்காவது இடத்துல போய் உட்கார்றாரு. அதை பார்த்து நிறைய பேருக்கு பயம். அர்த்தாஷ்டம சனி பகவான் ஏதாவது பண்ணிடுவாரோ, அப்படி பண்ணிடுவாரோ, இப்படி பண்ணிடுவாரோ, இந்த விஷயத்தை நான் பண்ண போறேனே, ஸ்டார்ட் பண்ண போறேனே, அதுல ஏதாவது ஃபெயில் ஆயிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வருஷத்துக்கு அந்த அர்த்தாஷ்டம சனி பகவானை பத்தி யோசிக்காதீங்க, பயப்படாதீங்க, அவரை தூக்கி தள்ளி வைங்க. குரு பகவான் எல்லாத்தையுமே பார்த்துப்பார். ஏன்னாக்கா குரு கொடுக்க எவர் தடுப்பார், சான்ஸே இல்லைங்க. ஏன்னா இருக்கிற அனைத்து கிரகங்களிலும் குரு பகவான் தான் ரொம்ப பெரியவர் அப்படின்னு சொல்லலாம். உருவத்துல மட்டும் கிடையாதுங்க, உள்ளத்துல கூட. அவர் கொடுக்கணும்னு நினைச்சார் அப்படின்னு வச்சீங்களா, யாராலையுமே தடுக்க முடியாதுங்க. கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அல்ல அல்ல குறையாத பண புழக்கத்தை உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அவர் கொடுத்தே தீர்வாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்களால முடியும் போதெல்லாம் உங்க ஏரியா பக்கத்துல பசுமாடு இருக்குன்னா பச்சை காய்கறிகளை நறுக்கி போடுங்க. அது ஒன்பதாவது இடத்துல இருக்கும் கேது பகவானால எந்த ஒரு பிரச்சனையும் வராம உங்களுடைய ஆறாவை பலப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்துல கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னாக்கா, நான் ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், இருந்தாலும் ரிப்பீட் பண்றேன். நம்ம ஒரு லட்சம் பத்து லட்சம் சம்பாதிக்கும் போது கூட இல்லாத ஒரு சந்தோஷம் பத்தே பத்து ரூபாயை பிச்சை போடும் பொழுது மனசுக்குள்ள இருந்து ஒரு சந்தோஷம் வரும் பாத்திருக்கீங்களா? அது எப்படிங்க, யார்கிட்ட இருந்து கிடைக்குது? அதுதான் எதிர்க்க இருக்கிறவங்க மனசார நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வார்த்தை தான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. அப்பேற்பட்ட ஒரு சந்தோஷத்தை பசுமாட்டுக்கு நீங்க தானம் கொடுக்கும் பொழுது கிடைத்தே தீருங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன், வாரம் ஒரு முறையாவது அதுக்காக நீங்க மெனக்கட்டு செஞ்சு பாருங்க. கட்டாயம் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். கூடவே உங்க ஏரியாக்கு பக்கத்துல படிக்கிற பசங்க இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு படிப்புக்கு தேவையான நோட் புக்கு, பேனா, pencil, geometry box, school bag, shoe இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. அது குரு பகவானுடைய மனசையே குளிர வைக்கும், உங்களுக்கு தேவையானதை பல மடங்கா அள்ளி கொடுக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா பெண்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க செய்யற தொழில்ல முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுடைய தாய் தந்தையர் உங்களுக்கு நிறைய விஷயத்தை செஞ்சு கொடுப்பாங்க. என்னடா இது, நம்மளுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க, அண்ணன் அக்காக்கு மட்டும் செய்யறாங்களே, நம்மளுக்கு எதுவும் சரியா செய்யலையே அப்படின்னு யோசிச்சவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல தாய் தந்தையரே நல்லா பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைத்தே தீருங்க.
முக்கியமா இந்த காலகட்டத்துல என்னதான் தங்கத்துடைய விலை உயர்ந்துகிட்டே போனாலும் நீங்க உங்களுக்காக தங்க நகைகள் வாங்குவீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க, இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், சொத்துகள் வாங்கி குவிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க, நிறைய இருக்கு. அதை நோக்கி நீங்க டிராவல் பண்ணி போனீங்க அப்படின்னாக்கா இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சின்ன வயசுல இருந்து நம்ம கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லி சொல்லி வளர்த்திருப்பாங்கல்ல, நூறு மார்க்குக்கு எய்ம் பண்ணாதான் எண்பது மார்க்காவது கிடைக்கும், பாஸ் ஆனா போதும்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா ஃபெயில் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுதாங்க இந்த பிரபஞ்ச சக்தி. உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. ஏன் சின்னதா கேக்குறீங்க, பெருசு பெருசாவே கேளுங்க. எனக்கு பத்து கோடி ரூபாய் பணம் வேணும், ஏக்கர் கணக்குல நிலம் வாங்கணும், மாச சம்பளம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படின்னு வேணும், சம்பாதிக்கிறதுல ஒரு பத்து சதவிகிதத்தை இல்ல ஒரு ரெண்டு சதவிகிதத்தை உலக மக்களின் நன்மைக்காகவும் ஏழை எளியவர்களின் படிப்புக்காக நான் செலவு பண்றேன்னு வேண்டிக்கங்களேன். ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க நினைச்சது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அட்லீஸ்ட் உங்களுடைய தேவைகளை நீங்க பக்காவா பூர்த்தி செஞ்சுப்பீங்க. அப்படிதாங்க இந்த பிரபஞ்சமே, இந்த யூனிவர்ஸே டிசைன் செய்யப்பட்டிருக்கு. இதை பத்தின முழு விளக்கத்தை நம்ம சேனல்ல நெருப்பு ராசி பூஜை அப்படின்னு சொல்லியிருப்பேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலுக்குள்ள போயிட்டு அந்த வீடியோவை பாருங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்ற விஷயத்தை தெளிவா சொல்லியிருப்பேன், பார்த்து பயன்பெறுங்க. முக்கியமா நிறைய பேரு நிறைய வீடியோஸ் பாக்குறாங்க, நம்ம கிட்ட வந்து கேக்குறாங்க, எங்க யூடியூப்ல அவர் அப்படி சொன்னாருங்க, இவர் இப்படி சொல்லியிருக்காருங்க, அர்த்தாசிரம சனிபன் ரொம்ப போட்டு பாடா படுத்தி எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஜாதகம் பார்க்க போனாக்கா இவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்றாங்க, என்ன பண்றதுனே தெரியல, ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு. ஏங்க அவங்க சொல்லிட்டு போட்டங்க, உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்ப நான் கூட அச்சோ அவ்வளவுதாங்க தனுசு ராசிக்காரங்க, உடனே எனக்கு போன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு என்ன பண்ணுன்னு சொல்றேன், உங்க ஜாதகத்தை கொண்டு வாங்க, நேரா வந்து பாருங்க அப்படின்னு சொன்னேன்னு வைங்களேன், எனக்கு கல்லா கட்டுங்க, என் பாக்கெட் ரொம்ப. உங்களுக்கு பயமுறுத்தி சம்பாதிக்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா நீங்க பயப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இப்ப இல்லவே இல்லை. அதனால சந்தோஷமா நிம்மதியா ஜாலியா இருங்க. ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்கு. கூடவே கேது பகவான் இருக்கும் இடம் மன சஞ்சலப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இலிகலா பணம் சம்பாதிக்கிறது, இலிகலா ஒரு அஃபைர் வச்சுக்கிறது, இதெல்லாம் வேண்டவே வேண்டாங்க. தொட்டிங்க நீங்க கெட்டீங்க, அவ்வளவுதான். பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும், ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் ரொம்ப கேர்ஃபுல்லா, ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா கவனமா இருங்க. அது எல்லாமே நாம போற பாதையில இருக்கிற முள்ளு மாதிரி தான். முள்ளு மேல காலை வச்சா குத்ததான் செய்யும். அதுக்கப்புறம் முள்ளு குத்திச்சே முள்ளு குத்திச்சே குத்திச்சேன்னு சொல்லிட்டு கஷ்டப்படாம முள்ளை தாண்டி தூரம் போயிருங்க. நல்ல விஷயங்களை உங்களை துரத்தி வரும். நிறைய பேர் நம்ம கிட்டே சொல்லியிருப்பாங்க, இல்லைங்க அவங்க என்கிட்ட ரொம்ப பாசமா பேசினாங்க, ரொம்ப கேரிங்கா பேசினாங்க, உடனே நான் முடிவு பண்ணிட்டேன் இவங்க கூட இருந்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தாங்க வச்சாங்க மிகப்பெரிய ஆப்பு. யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னே தெரியலங்க அப்படின்னு நிறைய பேர் இந்த மாதிரியான காலகட்டத்துல நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. நீங்களே நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. ஏழரை வந்துட்டு போயிடுச்சு இல்ல, உங்களுக்கு கொடுக்காத பாடமா என்ன, நிறைய விஷயத்த படிச்சிருப்பீங்க. அதனால யார்கிட்டயுமே லிமிட் மெயின்டைன் பண்ணி பேசுங்க. எல்லா சீக்கிரட்டையும் நீங்க சொல்லணும் அப்படின்னாக்கா கணவனா இருந்தா மனைவி கிட்ட, மனைவியா இருந்தா கணவன் கிட்ட, அவ்வளவுதான். இதையும் தாண்டிச்சு அப்படின்னாக்கா ஒரே ஒரு ஃப்ரெண்டு. எல்லார்கிட்டயுமே எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்காதீங்க. முடிஞ்சா இந்த காலகட்டத்துல கும்பகோணத்துல இருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய கஞ்சனூர் சுக்கிரன் ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. அக்னீஸ்வரர் கோயிலும் அங்கதான் அமைஞ்சிருக்கு. நீங்களும் அக்னி சம்பந்தப்பட்டவங்க தான், நெருப்பு சம்பந்தப்பட்டவங்க தான்.
பஞ்சபூதத்துல நெருப்பு தான் உங்களுடைய டைரக்ட் கடவுள். அதனால கஞ்சனூர் போயிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிக சிறந்தது ஒரு முன்னேற்றத்தை கண் கூடாகவே பாப்பீங்க. இந்த குரு பெயர்ச்சி முடிஞ்சு கொஞ்ச நாள்லயே சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியும் வரும். அது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதனால சுக்கிர பகவானுடைய ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. சுக்கிரன் கொடுக்கணும்னு நினைச்சிட்டா கூட சரிங்க, குரு பகவான் போலதான். குரு பகவான் யார் அப்படின்னாக்கா தேவர்களின் குரு. அவர் தான் உங்களுடைய ராசிநாதன். அவர் இப்ப நல்ல இடத்துல இருக்கிறாரு. சுக்கிர பகவான் யார் அப்படின்னாக்கா அசுரர்களின் குரு. அவரும் உங்களுக்கு இப்ப நல்லது தர போற இடத்துல இருக்காரு. அதனால அவர் கோயிலுக்கும் போயிட்டு லைட்டா ஐஸ் வச்சுட்டு எனக்கு இதெல்லாம் வேணும் அதெல்லாம் வேணும்னு கேட்டுக்க, கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால கஞ்சனூர் போறதுக்கு மறக்காதீங்க. அந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய நம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்குங்க. எல்லாமே சூப்பரா அட்டகாசமா ஆனந்தமா தாங்க இருக்கு. உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்குங்க. வேலை வேலைக்கு சாப்பிடுங்க, கரெக்டா தூங்கிடுங்க. முக்கியமான ஒரு கூற்று என்ன அப்படின்னாக்கா, உடம்பு கிட்ட நீங்க விளையாடுனீங்கன்னா உடம்பு உங்ககிட்ட விளையாடும், வச்சு செய்யும். அதனால உடம்புல எந்த பிரச்சனை வந்தாலும் இமீடியட்டா டாக்டரை போய் பாருங்க. டாக்டரை மட்டும் போய் பாருங்க. நடுவில் மெடிக்கல் ஷாப் போறது, நீங்களே ஒரு மருந்து மாத்திரை வாங்கி போறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க இந்த காலகட்டத்துல. ஏன்னா அர்த்தாஷ்டமா சனி பகவான் சைட்ல இருக்காரு. இந்த ஒரு வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. குரு பகவான் நல்லா இருக்காரு. அதுக்கப்புறம் அதுக்காக தான் இப்பவே நான் சொல்றேன், உடம்ப பக்காவா ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க. முடிஞ்சா கொஞ்சம் யங்கா இருக்கீங்க அப்படின்னாக்கா ஜிம்முக்கு போங்க. முடியாதவங்க வாக்கிங் ஜாகிங் போங்க. வாய் விட்டு சிரிங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கை தட்டி சிரிச்சு பாருங்க. இதுவே ஒரு ட்ரீட்மெண்ட்டுங்க. லாஃபிங் தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க நல்லா சிரிச்சீங்க அப்படின்னால எந்த ஒரு நோயும் உங்ககிட்ட அண்டாதுங்க. ஏன்னா ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ் இருக்கு உங்ககிட்ட. அதனால இயற்கையா உங்களுக்கு சிரிப்பு வர்றது ரொம்ப கஷ்டம் தான். அதனால செயற்கையா சிரிச்சு பாருங்க, அதுவே பழகிடும். உங்களுடைய ஆரோக்கியம் பல மடங்கு முன்னேறும். பாசிட்டிவிட்டி பெருக்கெடுத்து ஓடும். அது உங்களை எல்லா விஷயத்திலையும் சாதிக்க வைக்கும். மத்தபடி எல்லாமே சூப்பரா தூளா அட்டகாசமா தாங்க இருக்கு. ஏகப்பட்ட நல்ல விஷயங்களையும் ஒன்னு ரெண்டு பிரச்சனைகளை மட்டும்தான் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல நீங்க பார்க்க போறீங்க. வேற எதுவுமே இல்ல. நல்லா இருக்க போற ஒரு rasi இந்த ராசிங்க. தனுசு ராசிக்காரர்கள் கிட்ட இருக்கிற ஒரு நல்ல குணம் என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கிறத எல்லாத்தையுமே யார் கேட்டாலுமே கொடுத்துருவாங்க. சுயநலமா இருக்கவே மாட்டாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல இந்த ஒரு வருஷம் நம்மளுக்கு நம்ம குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப செல்பிஷா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த விஷயத்த கொஞ்சம் தூக்கி தூர போடுங்க. ரொம்ப சுயநலமா இந்த காலகட்டத்துல இல்லாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. சீக்கிரட்டா சீக்கிரட்டா வச்சுக்கோங்க. யார்கிட்டயுமே நான் இதை செய்ய போறேன், இதை பண்ணா இது கிடைக்கும், இதன் மூலமா இவ்வளவு லாபம் வரும் அப்படின்றத சொல்லவே சொல்லாதீங்க. செஞ்சு முடிங்க. முடிச்சதுக்கு அப்புறமும் என்னதான் லாபம் வந்தாலும் சரி, ஆட்டம் போடாம அமைதியா இருந்தீங்க அப்படின்னாக்கா அட்டகாசமான எதிர்காலத்தை அள்ளி குவிக்கலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல குரு பகவான் கிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னாக்கா நீங்க முதல்ல செய்ய வேண்டியது உங்களுக்கு குருவா இருந்தவங்களுக்கு நன்றிய சொல்லுங்க. நேரா போய் பாருங்க. இல்லனா உங்களுடைய டீச்சர்ஸ், உங்களுடைய காலேஜ் ப்ரொஃபசர் யாராவது போய் பார்க்கணும் அப்படின்னாக்கா போய் பார்த்துட்டு வாங்க. அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அது உங்களை மென்மேலும் வளர்ச்சி அடைய வைக்கும், சாதிக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா குரு பகவான் அப்படின்றவரே உங்களுக்கு சொல்லி கொடுக்கும் ஆசான் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் மாதா பிதா குரு, அதுக்கப்புறம் தான் தெய்வமே சொல்லியிருக்காங்க. உங்க குலதெய்வ கோயிலுக்கு போங்க, இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போங்க, வேண்டிக்கங்க. கூடவே உங்களுடைய குருவை, பர்சனல் குருவை போயிட்டு பார்த்துட்டு வாங்க. இந்த ராசியில நிறைய பேரு நான் வேலை வேலைன்னு ஓடி குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியலங்க. குழந்தை கூட, புள்ள குட்டிங்க கூட, கணவன் மனைவியா சந்தோஷமா வெளியில போய் சுத்தி பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய இல்லறத்துக்கான சுகத்துக்கான இடத்தை பார்வையிடுவதால சுற்றுலா இந்த காலகட்டத்துல நீங்க போயே தீருவீங்க. அதுக்கான பிளான பண்ணுங்க. நாலு இடத்த போய் பாக்குறீங்க அப்படின்னாக்கா ஏற்கனவே இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே விலகும். உங்களுடைய மைண்ட் செட் கிளியரா இருக்கும். நீங்க சந்தோஷமா இருந்தா மட்டும்தான் உங்களால சாதிக்கவே முடியும். அதனால சந்தோஷமா இருக்கிறதுக்கு எதை செய்யணுமோ அந்த நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்யுங்க. நல்ல விஷயத்தை மட்டும் செய்யுங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் எட்டு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை பத்து மணி நேரமா இழுத்திருப்பீங்க. அதனால வீட்டுல குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம போயிருக்கலாம். ஒரு சிலர் ரெண்டு ஷிப்ட் எல்லாம் செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் அது எல்லாமே மாறும். குடும்பத்தோட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு உங்களுக்கு நேரம் மிச்சமா இருக்கும். இது வரைக்கும் நீங்க லீவ் கேட்டாலும் கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல லீவ் கிடைக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. அதே நேரம் நீங்க செலவு பண்ணும் பொழுது ஒவ்வொரு ரூபாய்க்குமே யோசிச்சு செலவு பண்ணுங்க. முக்கியமா எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னாக்கா உங்களுடைய பேச்சுல, உங்களுடைய வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டத்துல உங்களுடைய பேச்சால பிரச்சனைகள் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் கொடுக்கும் வாக்கால பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. அதனால யாருக்குமே எந்த ஒரு வாக்குறுதியுமே கொடுக்காதீங்க. யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பணத்தை கடனா கொடுக்காதீங்க. அவங்க வாங்க போற கடனுக்கு நீங்க கையெழுத்து போடாதீங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை கோபம் வந்துச்சு அப்படின்னாக்கா எதிர்க்க இருக்கவங்க யாரு, எவ்வளவு பெரிய ஆளு, உங்களை பேசினா நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு யோசிக்காம பேசுறாங்க ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் சாதாரணமா பேசுற பேச்சு கூட பிரச்சனை வந்துரும். யாரையுமே கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க பேசின வார்த்தையுடைய அர்த்தம் மாறி போயிரும். இவங்க ஒண்ணு பேச எதிர்க்க இருக்கவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அதனால மனஸ்தாபம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால அளவா பேசுங்க. அமைதியா இருந்தீங்கனாலே ஆயிரம் விஷயங்களை அடிச்சு துரத்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பேச்சை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. எல்லார்கிட்டயுமேங்க, குடும்ப உறுப்பினர்களா இருக்கட்டும், கூட வேலை செய்யறவங்க, கூட படிக்கிறவங்க, நண்பர்கள், நெய்பர்ஸ், பக்கத்து வீட்டுக்காரங்க, இந்த மாதிரி எல்லார்கிட்டயுமே பார்த்து பேசுங்க. மற்றபடி வேற எந்த பிரச்சனையுமே இல்ல. நிறைய நல்ல விஷயங்களையும் ஒன்னு ரெண்டு பிரச்சனைகளை மட்டுமே இந்த குரு பெயர்ச்சியில சுகபோகக்காரகன், பாக்கியக்காரகன், தனக்காரகன், பணக்காரகன் குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.